ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று விநாயகர் சதுர்த்தி அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் மற்றும் நமஸ்காரங்கள் இந்த பிள்ளையார் சதுர்த்தி என்று கமணி படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு ஏன் கேட்கணும் அப்படின்னா இதை படித்தாலோ கேட்டாலோ மனதில் ஒரு தெளிவு உண்டாகும் மகிழ்ச்சி ஏற்படும் அபவாதம் நீங்கும் அபவாதம் அப்படின்னு பண்ணாத தப்புக்கு ஏற்படக்கூடிய பழி நிந்தை பப்ளிக் பிகர் அப்படின்னா மக்கள் மத்தியில அபவாதம் ஏற்பட்டது அப்படி இல்லாம சாதாரணப்பட்ட

குலத்துல சத்ரஜித்னு ஒரு பிரபு இருக்கான் அந்த பிரபுக்கு சூரிய பகவான் கொடுத்த மணி தான் இந்த செமந்தக மணி இந்த சத்ரஜித் சூரிய பகவான உபாசனை பண்றா சூரிய பகவான் உனக்கு என்ன வேணும்னு கேட்க அவர் போட்டு அந்த செமந்தக மணியை வேணும்னு கேட்க ஓஹோ குடுக்கறேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு இருந்த அந்த செமந்தக மணியை கொடுத்துடுறார் கொடுத்துட்டு இத போட்டு இருந்தா உடம்புலையும் மனசுலயும் எப்பவுமே சுத்தியாக இருக்கணும் அப்படி இருந்தா இது தினம் எட்டு பாரம் தங்கம் கொடுக்கும் அந்த மணி இருக்கிற இடம் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் அதே நேரத்துல

நம்ம வச்சிட்டு இருந்தோம்னா இவர் என்ன பண்ணுவார் சொல்லிட்டு சத்ரஜித்துக்குள்ள ஒரு பயம் உண்டாருது அதனால அவன் என்ன பண்ண தன்னுடைய தம்பி பிரச்சயனஜித் கிட்ட ஏன் நீ இதை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறான் அந்த பிரச்சயனஜித் என்ன பண்ண அதை போட்டு காட்டுக்கு போற போது ஒரு இடத்துல அவனுக்கு அசூசை அதானம் ரெஸ்ட் ரூம் போக வேண்டிய ஏற்படுறது அதனால ஆனா போயிட்டு அவனால கால் கை அலம்ப முடியல அதுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு சுத்தமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா நியமம் அந்த நேரத்துல ஒரு சிங்கம் வந்து இந்த மணி ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவன ஒரு அரை அரைஞ்சு குண்டு போட்டுட்டு அந்த மணியை கவிண்டு போயிடுறது அதை ஜாம்பவான் பாக்குறார் ஜாம்பவான் வாமன அவதாரத்தின் போதே வாமன மூர்த்திக்கு மத்தளம் கொட்டிண்டு பிரதட்சணம் பண்ணி கைங்கரியம் செய்தவர் ராம அவதாரத்தை கேட்க வேண்டாம் எல்லாரும் அறிந்தது நிறைய கைங்கரியம் பண்ணினார் அதே ஜாம்பவான் ராமபக்தர் அவர் சிரஞ்சீவி அதனால இன்னமும் உயிரோட இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது அவர் அப்போ இந்த கிருஷ்ணா அவதாரத்திலையும் உபகாரம் பண்ண போறார் இவர் இந்த சிங்கம் பலபலன்னு ரத்னத்தை எடுத்துன்னு வரதை பார்த்தோன்னே உடனே அதை ஒரு அற விடுறார் அதுவும் இறந்து போயிடுறது செத்து அவர் அந்த மணியை எடுத்துன்னு போய் அவருக்கு வயசான காலத்துல ஒரு குழந்தை இருக்கு அந்த குழந்தையோட தொட்டலுக்கு மேல அதை கட்டிடுறார் அந்த குகைய ரொம்ப தேஜஸா இருந்தாம் அந்த மணினால அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா ஜாம்பவதின்னு பேரு இங்க என்ன ஆச்சு அப்படின்னா அந்த பிரச்சனஜித் போனான் இல்லையா போனவன் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்ரஜித் என்ன பண்றார் ஒரே ஒருத்தட்ட போய் உங்கள்கிட்ட மட்டும் சொல்றேன் என்ன ஆச்சு தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கொடுத்தாருன்னு சொல்லி நான் இந்த மணியை வச்சுருந்தேன் அதை கிருஷ்ணன் கேட்டு கேட்டா நான் இல்லைன்னு சொன்னேன் என்னுடைய தம்பி கிட்ட கொடுத்தேன் அவனோ காட்டுக்கு போனான் அவன் போயே போயிட்டான் அவளதான் அவனை ஆளையும் காணோம் மணியையும் காணும் இந்த கிருஷ்ணன் தான் அதை எடுத்திருப்பான் அவனுக்கு தான் இந்த சின்ன வயசுல வெண்ணை திருடுறதுன்னு நிறைய செய்வான் அதனால நீ இதை யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி ரகசியமா சொல்றேன்னு சொல்லி சொல்றான் உடனே அவன் என்ன பண்றான் சில பேருடைய குணம் உடனே எல்லார்ட்டையும் போய் பரப்புறது அதே போலதான் இங்கேயும் நடக்கிறது எல்லார்ட்டையும் போய் சொல்லி ஆயிடுது எல்லாரும் இத பேசி பேசி கிருஷ்ணருக்கு அபவாதம் உண்டாருது கிருஷ்ணர் பார்த்தார் என்னடா இது என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்கள்லாம் எல்லாம் திரட்டிண்டு ஒரு படையை கூட்டிட்டு எந்த காட்டுக்கு போனா பிரச்சயனஜித் கேட்கிறார் தெரிஞ்சுட்டு அந்த காட்டுக்கே போறார் அங்க போய் பார்த்தா அந்த பிரச்சயனஜித் அவன் குதிரை அவனோட குதிரை அந்த பிரச்சயனஜித் எல்லாம் அடிபட்டு கிடக்கு அந்த மணியையும் காணும் கொஞ்ச தூரம் போனா அங்க ஒரு சிங்கம் அடிப்பட்டு கிடக்கு அந்த இடத்துலயும் அங்க மணியை காணும் அப்படியே தேடிண்டே போனா அங்க ஜாம்பவானுடைய பாதச்சுவடு இருக்கு அதை பார்த்துட்டே போனா அது ஒரு குகைக்கு ஆயிடுச்சின் போது அந்த குகைக்குள்ள போய் பாக்குறேன்னு மக்கள் சொல்லி நீங்க எல்லாம் வெளிய வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வெளியே காத்துட்டு இருக்கா அவர் உள்ள போய் ஜாம்பவானோட இருபத்தோரு நாள் யுத்தம் பண்றார் அதனால வெளியே வெளிய காத்துக்குறவா நாலஞ்சு நாள் காத்துருக்கா மக்களுடைய நன்றி உணர்ச்சி அவ்வளவுதான்னு பெரியவா சொல்றா அதான கோவர்தனகிரியே தூக்கி மக்கள் எல்லாம் மழையில இருந்து காப்பாத்தினார் இது போன்ற பல உபகாரங்கள்லாம் பண்ண கிருஷ்ணரையும் அபவாதம் பேசின ஜனங்கள் தான் இல்லையா அதனால மக்கள் எல்லாம் என்ன பண்ணா உள்ள போன காணும் திரும்பி போயிடுறா கிருஷ்ணர் ஜாம்பவான் கோய்க்கு உள்ள போன உள்ள போன போது அங்க ஜாம்பவதிய பாக்குறாரு அவளுக்கு கிருஷ்ணர் மேல பிரேமை உண்டாருது அவ இது மாதிரி எங்க அப்பா ரொம்ப வயசான காலத்துல தன்னுடைய செல்ல பிள்ளைக்கு இந்த மணியை இருக்கார் நீங்க அதை எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறா கிருஷ்ணர் நான் வந்ததே இந்த மணிக்காக தான் அப்படின்னு சொன்ன உடனே வேண்டாம் வேண்டாம் நீங்க தயவுசெய்து போயிடுங்க உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சமாதானப்படுத்துறா சங்க எடுத்து ஊதுறார் அதை கேட்டு ஜாம்பவான் வரார் ரெண்டு பேரும் கட்டி புரண்டு யுத்தம் நடக்கிறது ஜாம்பவான் விடுற குத்தெல்லாம் கிருஷ்ணருக்கு பூமா அலை போல பூஜை பண்ற மாதிரி இருந்ததான் ஜாம்பவான் ராமா ராமான்னு சொல்லி குத்துறார் அடிக்கிறார் யுத்தம் பண்றா என்னடா என்னடாது நம்ம இப்படி குத்தியும் ஒண்ணுமே நமக்கு எலும்பெல்லாம் எலும்பலாம் ஒரு அடி போது கிருஷ்ணர் கோதண்ட ராமராக எப்படி ராமாவதாரத்துல தர்சனம் பண்ணாரோ அதே மாதிரி கோதண்ட ராமரா மார்புல மான் தோல் இடுப்புல காட்சி கொடுக்கிறார் கிருஷ்ணர் அவர் பார்த்த உடனே ஆஹா உங்களை போய் அடிச்சுட்டேனே ராமான்னு சொல்லி சொல்லி இருக்கட்டும்பா இந்த மணியை நான் எடுத்துட்டு போனோம் இதை காமிச்சாதான் என்னுடைய அவவாதம் நீங்கும் அப்படின்னு சொன்ன ஓ பகவானே உங்களுக்கு இல்லாததான்னு சொல்லி அந்த மணியை கொடுத்து ஜாம்பவதின்ற கன்னியா ரத்னத்தையும் கிருஷ்ணருக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்குறார் ஜாம்பவான் இங்க ஜனங்கள்லாம் கிருஷ்ணரை காணும்னு சொல்லி அவருடைய அம்மா அப்பா யசோதை நந்தகோபர் எல்லாம் துர்காதேவி கிட்டக்க பூஜை பண்ணி வேண்டிக்கிறார் அப்படின்னு சொல்லி பாகவத வருது எப்படி வேண்டிண்ட உடனே கிருஷ்ணர் அந்த ஷமந்தகமணி ஷமந்தக ரத்னத்தோட ஜாம்பவதின்ற ரத்னத்தோட திரும்பி வரார் இந்த இடத்துல சுவாமிகள் சொல்றார் பயா திராத்தும் தாத்தும் பலம் அப்பிச்ச வாஞ்சா சமதிக்கம் அப்படின்னு சௌந்தர்யலஹரி ஸ்லோகத்தை எடுத்து காமிக்கிறார் அதானும் நம்ம நினைச்சதுக்கு மேலேயே வரங்களை தருவாளாம் அம்பாள் அதானும் கிருஷ்ணர் திரும்ப வரணும்னு தான் இவாள்லாம் வேண்டிண்டா இங்க இருக்கிறவாள் எல்லாம் இங்க கிருஷ்ணரும் வந்தா ஷமந்தகமணியும் திரும்ப கிடைச்சது அதோட ஜம்பதிங்க கண்ணிகையும் கிடைச்சா கிருஷ்ணருக்கு சபையில நடந்ததெல்லாம் சொல்லி அந்த செமந்தகமணிய கிருஷ்ணர் சத்ரஜி திரும்ப கொடுத்துறார் அது சத்ரஜிக்கு ரொம்ப வெக்கமா போயிடுறது இப்படி தப்பா அவவாதம் சொல்லிட்டோமே நினைச்சிட்டு ஊர்ல இருக்கணும்னா ஏதாவது ஒரு பெரிய இடத்துல சம்பந்தம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு தன்னோட பெண்ணான சத்யபாமாவை பூமாதேவியின் அவதாரமான அந்த சத்யபாமாவ கிருஷ்ணருக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார் கிருஷ்ணர் சத்யபாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறார் கொஞ்ச நாள் சௌக்கியமா இருக்கார் அந்த செமந்தகமணிய

எதிரா கலப்பி விட்டுடுறா கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் போயிருக்கிறப்போ அரக்கு மாளிகையில பாண்டவர் எல்லாம் போயிட்டா கேள்வி துக்கம் விசாரிக்கிறதுக்காக பாண்டவர்கள்லாம் இருந்தாலும் அவர் போறார் அந்த நேரத்துல இந்த சத்ததன்மா சத்திரஜித்தை வதம் பண்ணி இந்த மணியை எடுத்து ஓடுறான் அப்போ இந்த சத்தியபாமா என்ன பண்றா ஹஸ்தினாபுரத்துக்கு வந்து தான் அப்பாவுக்கு இந்த மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி அழறா அப்போ கிருஷ்ணர் ரொம்ப கோபத்தோட தேர்ல ஏறி

மணியையும் நீ தான் எங்கயோ வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மித்திலாபுரிக்கு அதான விதேக தேசத்துக்கு கோச்சுன்னு போயிடுறாரு திரும்பி வந்த ஜனங்கள் எல்லாம் திரும்பவும் கிருஷ்ணர் மேலேயே சந்தேக பேச்சு பேசுறா கிருஷ்ணருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு என்னடாது நம்ம என்ன பண்ணினோம் இப்படி செய்யாத குத்தத்துக்கு நம்ம மேல அபவாதம் வந்துட்டே இருக்கே அப்படின்னு யோசிச்சப்போ அப்ப நாரதர் சொல்றார் ஒரு வாட்டி நீங்க நாலாம் பிறை சந்திரனை பார்த்தே சந்திரலோகத்துக்கு கணபதி போயிருந்தார் அப்போ எல்லோருக்கும் கணபதியை பார்த்து ரொம்ப ஆனந்தம் ஆனா இந்த சந்திரனுக்கு மட்டும் சிரிப்பு வந்துதான் இவ்ளோ குள்ள குள்ளமா கால் இருக்கு பெரிய தொப்பை வயிறு யானை மூஞ்சி அப்படின்னு சொல்லி சந்திரன் சிரிச்சான் பிள்ளையாரை பார்த்து எல்லோருக்கும் பிள்ளையாரோட ரூபம் ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கற போது அதை பார்த்த சந்திரன் மட்டும் சிரிக்கிறான் ஏன்னா அவனுக்கு தான் தான் அழகு அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாரும் சந்திரன் போல முகம் அப்படின்னு சொல்லி தானே வர்ணிக்கிறா அதனால அவனுக்கு தான் ரொம்ப அழகுன்ற கர்வம் கணபதியை பார்த்து சிரிச்சான் உடனே பிள்ளையாருக்கு கோபம் வந்து இனிமே உன்னை ஒருத்தரும் ஏற எடுத்து பார்க்க மாட்டா உன்னை பார்த்தா அபவாதம் வரும் அப்படின்னு சொல்லி சபிச்சுடுறாரு அதனால அவன் பயந்து போய் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான் வேணும் இல்லையா ஔஷதிகள் எதுவுமே வளரல எல்லாமே கஷ்டமா இருக்கு எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு அதனால எல்லாரும் வேண்டிக்கிறா சந்திரனையும் பார்த்து ஏன்பா நீ ஏன் இப்படி ஓடி ஒளிஞ்சுக்கிறவா நீ பார்த்து சிரிச்சதுனால தானே அவர் சாபம் கொடுத்தாரு நீ அவர் காலயே விழுந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா உனக்கு அபவாதம் நீங்கும் கஷ்டம் நீங்கும் சொல்றார் சந்திரனும் வந்து நமஸ்காரம் பண்ணி வேண்டி கேட்கிறான் உன உடனே கணபதியும் சமா ி சரி நாலாம் பிற சந்திரனை பார்த்தா மட்டும் தான் அபவாதம் வரும் அதுவும் சரியா போயிடும் இந்த செமந்த கமணி உபாக்கியான யார் படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் அபவாதம் போய்விடும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி இந்த மூணாம் பிற சந்திரனை தன்னுடைய தலையில தூக்கி மேல வைத்துக்கிறார் கணபதியுடைய கருணைக்கு அடையாளம் இது இதையெல்லாம் நாரதர் கிருஷ்ணர்கிட்ட சொல்லி நீங்க இந்த மாதிரி நான்காம் பிற பார்த்ததுனாலதான் நாய்படாத பாடு உங்களுக்கு அபவாதம் வந்திருக்கு இது மாதிரி நீங்க கணபதி பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல சொல்றார் கணபதி பூஜை செய்ய அதுக்கப்புறம் அவருக்கு மனசு தெளிவானது இந்த அக்ரூர் என்ன பண்ணார் அவர் பெரிய பக்தர் இந்த வைரத்தை கிருஷ்ணர் கிட்ட கொடுக்கணும் இல்லையா அவர் வைரம்ன்றது மனசுல வைரியத்தை ஏற்படுத்துவாம் அதனால அந்த சமந்தகமணி அவருக்கு கெட்ட புத்திய கொடுத்துடுறது அதை எடுத்துட்டு காசிக்கு ஓடி போயிடுறாராம் காசி கஷேத்திரத்துல இருக்கிற போது அவருக்கு நல்ல புத்தி உண்டாகிறது நிறைய கோவில்கள்லாம் கட்டுறார் நிறைய திருப்பணிகள்லாம் செய்தார் நிறைய தங்கம் கொடுக்கும்னு முன்னாடி பார்த்தோம் இல்லையா அதை வச்சுட்டு நல்ல காரியங்கள்லாம் செய்தார் செய்யற சுபிக்ஷமாக இருக்கு காசி இதெல்லாம் கிருஷ்ணர் கேள்விப்படுற அவருக்கு புரிஞ்சு போயிடுறது நேரா கிருஷ்ணர் காசிக்கு போய் அக்ரூரரை பார்த்து உங்கள்ட்ட தான் அந்த மணி இருக்குன்றது எனக்கு தெரியும் எங்க அண்ணாவே என்ன சந்தேகப்படுறாரு அதனால நீங்க திரும்பவும் துவாரகைக்கு வாங்கோ அங்க ரொம்ப துர்பிக்ஷம் வந்துடுத்தோ அதனால நீங்க அங்க வாங்கோ என் மேல இருக்கக்கூடிய அபவாதத்தை சரி பண்ணா போறோம் நீங்களே அந்த மணியை வச்சுக்கோங்கோ அப்படின்னு சொன்னோடனே அவர் அவரும் கிருஷ்ணருக்கு நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்டு துவாரகைக்கு வர்றார் அங்க திரும்பவும் சுபிக்ஷம் உண்டாருது கிருஷ்ணர் மேல இருந்த அபவாதமும் போயிடுறது அப்படின்றது செமந்தக்கமணி உபாக்கியானம் இதுல சித்தி விநாயகம் ஒரு பாட்டு அதுல பிள்ளையான ரோஹிணியான தம்பியான கிருஷ்ணனால் வேற எப்படியான பாடி இருக்கலாம் இல்லையா இந்த ரோஹிணி என்ற வார்த்தையை உடனே ரோஹிணியோட கணவனான சந்திரன் அவனுக்கு ஏற்பட்ட சாபம் அதோட நிவர்த்தி அந்த சந்திரனை பார்த்ததால கிருஷ்ணருக்கு

ஜாம்பவதா தவ ம்தக இந்த சேமந்தகமணி உபாக்யானத்தை படித்தாலும் கேட்டாலும் இந்த ஸ்லோகத்தை சொன்னாலும் மனதில் தெளிவு உண்டாகும் மகிழ்ச்சி ஏற்படும் அபவாதம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நாம இந்த நன்னாள்ல நாராயணியத்துல தசகம் எண்பது சமந்தக உபாக்கியானம் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் லுப்தம் திவ்யம் சமந்த கணிம் பகவன் நயாச்சீ मम பாதி நூனம் तस्यात्मजाम् त्वयि रताम् चलतो विवोढुम् अदत्तम् तं तुभ्यं मणिवरमणिनाल्पमनसा प्रसीनस्तद्भ्राता गलभु विवहन् प्राप मृगयाम् अहन्नेन सिंहो मणिमहसि मांसभ्रमवशात् कपीन्द्रस्तं हत्वा मणिमपि च बालाय ददिवान् शशं जिद्गिरमणुजनास्त्वाम् मणिहरम् जनानाम् भवति गुणिनाम् दोषकणिका ततः सर्वज्ञोऽपि स्वजन प्रसेनं मार्गणपरः प्रसीनम् तम् दृष्ट्वा हरिमपि गतो भुः कपि मुकुन्द शरणं हि मां कैहरो विभोरगुपते जय जयेत्यलं मुष्टिभिः चिरं समर्चनम् व्यदित भक्तचूडामणिः बुद्ध्वा तेन दत्त्वाम् नवरमणि वरमणिञ्च परिगृह्णन् अनुगृह्णन् नमुमागा मागा सपदि च सत्राजिते मणिम् प्रादाहा तदनु व्रीलालोलो विलोलविलोचनां दुहितरमहोदीमान् वा मां गिरैव परार्पिताम् अदितमणिना तुव्यं लव्यं समेत्य भवानपि गहनाशयः व्रीलाकुलां रमयति त्वयि सत्यभामा कौन्तेयदाह कथयात कुरून् प्रयाते हि गान्धिनेयकृतवर्म गिराणि पात्य सत्राजितं शतधनुर्मणि शोकात् कुरूनुपगतामवलोक्य कान्ताम् हत्वा द्रुतं शतदनुं समहर्षयस्ताम् रत्ने सशङ्क इव मैतिलगेहमेत्य रामो गदां समशिशिक्षित शिक्षितदात्तराष्ट्रम् अक्रूर एष भगवन् भवदिच्छयैव सत्राजितः कुचरितस्य युयोज अक्रूरतो मणिमना कृतवान् पुनस्त्वम् तस्यैव भूतिमुपदातुमिति ब्रुवन्ती भक्तस्त्व स्थिरतरः सखि गान्धिनेयक तस्यैव कापतमतिः कथमीश जाता विज्ञानवान् प्रशमवानहमित्युदीर्णम् गर्वम् ध्रुवम् शमयितुम् भवता कृतैव यातम् भयेन कृतवर्मयुतम् पुनस्तम् आहूय तद्विनिहितञ्च मणिं प्रकाश्य तत्रैव सुव्रतदरे विनिदाय तुष्यन् पवनीशपायाः श्रीहरये नमः गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द